அப்பா அப்பாங்கிறது வெறும் சொல்லு மட்டும் கிடையாது, அது ஒரு உணர்வு. நம்ம அம்மாவை பிரசவ அறைக்கு அனுப்பி விட்டு வெளியே அப்பா துடிக்கிற துடி இருக்கே, அது பத்து மாசத்துக்கு மேலானது. அதுவா அதுதான்ப்பா வானம், அதுவா அதுதான்ப்பா நிலா, அதுவா அதுதான் கோயில், குளம், யானை, மானு, புலி, காடு, மலை என எல்லாத்தையும் முதல்ல நமக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறது அப்பா தான். என்னைக்கு நம்ம பிறந்த உடனே நம்மளை கையில ஏந்தினாரோ அன்னைக்கு நம்மளை கையில சுமக்க ஆரம்பிச்சவர் தான் காலத்துக்கும் நம்மளை சுமப்பாரு. நாம தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் நாம கேட்ட உடனே புது ட்ரெஸ் அப்பா வாங்கி கொடுத்தாருன்னு தான் தெரியும். ஆனா அதை வாங்குறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாருன்னு நாம யாராவது நினைச்சு பார்த்துருக்கோமா? பள்ளிக்கூடத்து போறதுக்கும் காலேஜ் போறதுக்கும் காசு தேவைப்படுதுன்னு அம்மாட்ட கேட்டா அம்மா தான் சேலையில முடிஞ்சு வச்ச பத்து ரூபாயும் கடுகு டப்பால வச்சிருக்கிற இருபது ரூபாயும் எடுத்து தருவா. ஆனா அப்பா தான் வேலைக்கு போற இடத்துல சாப்பிட்றதுக்கு வச்சிருந்த காசை எடுத்து கொடுத்துட்டு அன்னைக்கு பூரா சாப்பிடாம அவர் பட்டினியா கிடப்பாரு. நமக்கு என்ன, அவர் காசு கொடுக்கலைன்னா திட்டுவோம், சில பேர் அடிக்க கூட செய்வோம், பேசாம கூட இருப்போம். நாம எப்படி இருந்தாலும் அப்பா வேலைக்கு போயிட்டு நைட்டு வர மனுஷன் வீட்டுக்கு உள்ள நுழைஞ்சதுமே புள்ள சாப்பிட்டானான்னு கேட்பாரு. அப்பாங்கிறது ஆயிரம் யானைக்கு சமங்க. நமக்கெல்லாம் ஒரு எல்ல சாமி மாதிரி. அப்பா இருக்கிறப்ப அவரோட அருமை தெரியாது. அப்பாவையே பார்க்காம வளர்ந்துருக்கேன்ல, என்ன மாதிரி ஆளுக்கு தாங்க தெரியும் அப்பாவோட அருமை.
ஏ அப்பா அப்பா ஒன்ன போல.